அகத்துணர் வோங்கி அறிகலை நுணுக்கம் மிகுத்தரு திறனால் மிகுமதி நுட்பம் உற்றுருங் கலையியல் ஒருங்குற நோக்கித் தெற்றுறும் விண்ணிலை விண்ணெறி இயற்றிறன் ஆடலான் கலைநிலை அருளியல் அறிவியல் நாடரும் மெய்க்கலை நண்ணுமெய்ப் பொருளியல் ஒளியால் அறிந்துணர் ஒள்ளியல் நெறியியல் வெளியார் கண்டுணர் விண்ணிலை வான்பொருள். அகத்துணர் வோங்கி அறிகலை நுணுக்கம் மிகுத்தரு திறனால் மிகுமதி நுட்பம் உற்றுருங் கலையியல் ஒருங்குற நோக்கித் தெற்றுறும் விண்ணிலை விண்ணெறி இயற்றிறன் ஆடலான் கலைநிலை அருளியல் அறிவியல் நாடரும் மெய்க்கலை நண்ணுமெய்ப் பொருளியல் ஒளியால் அறிந்துணர் ஒள்ளியல் நெறியியல் வெளியார் கண்டுணர் விண்ணிலை வான்பொருள். அகவெண் அகவெளி அகவான் நோக்கி அகத்துணர் மெய்க்கலை ஐங்குடில் அருநிலம் அகவெளி இயற்பொருள் வான்பொருள் செய்யொளி அகத்துறும் நுட்பம் புறத்துறும் திட்பம் வான்பொருள் ஆடலான் வையமே கலைநிலை வான்நிலம் நீரனல் வளியியல் அறிந்தே. அண்டமும் பிண்டமும் குறுநிலை இயலாய் எண்டிசை மூலத் தென்றிசைக் குறியியல். அகவெண் அகவெளி அகவான் நோக்கி அகத்துணர் மெய்க்கலை ஐங்குடில் அருநிலம் அகவெளி இயற்பொருள் வான்பொருள் செய்யொளி அகத்துறும் நுட்பம் புறத்துறும் திட்பம் வான்பொருள் ஆடலான் வையமே கலைநிலை வான்நிலம் நீரனல் வளியியல் அறிந்தே. அண்டமும் பிண்டமும் குறுநிலை இயலாய் எண்டிசை மூலத் தென்றிசைக் குறியியல். ஒளிவெளி இயலால் ஓங்குறும் ஒமுரு வெளிஒளி நிலைக்கலை விளக்கும் விண்ணெறி எண்ணெறி இயலாய் நுண்ணறி ஒற்றே எண்கலை எண்முகம் தான மாக்கலை நுண்ணுணர் ஒற்றே நுட்பமும் ஆய்ந்தே எண்ணுணர் கலைநெறி விண்கலை திருநெறி. பெருவெளி இயற்றிறன் பெருநிலை யாக்கம் ஒருவெளி வான்வெளி உள்ளொளி அகவெளி ஒளிவெளி இயலால் ஓங்குறும் ஒமுரு வெளிஒளி நிலைக்கலை விளக்கும் விண்ணெறி எண்ணெறி இயலாய் நுண்ணறி ஒற்றே எண்கலை எண்முகம் தான மாக்கலை நுண்ணுணர் ஒற்றே நுட்பமும் ஆய்ந்தே எண்ணுணர் கலைநெறி விண்கலை திருநெறி. பெருவெளி இயற்றிறன் பெருநிலை யாக்கம் ஒருவெளி வான்வெளி உள்ளொளி அகவெளி. நோக்குற நோக்கி அகத்துணர் வோங்கி ஆக்குறுங் கலைநெறி எண்ணெண் நியலே. நோக்குற நோக்கி அகத்துணர் வோங்கி ஆக்குறுங் கலைநெறி எண்ணெண் நியலே.